எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல தயாரிக்கக்கூடிய நடைமுறை இருக்கு இதுல உங்களுடைய பெயரை சேர்க்கணும் அப்படின்னா இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி இந்த ஃபார்மை யார் கொடுப்பாங்க அப்படின்னா உங்க பகுதிக்கு நியமிக்கப்பட்டுக்கூடிய பூத் லெவல் ஆபீசர் வீடு வீடா வந்து இந்த ஃபார்மை கொடுப்பாங்க இந்த ஃபார்ம் இப்ப யாராருக்கெல்லாம் கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இருந்தால் இந்த ஃபார்ம் உங்ககிட்ட கொடுக்கப்படும் அதன் அடிப்படையில் இந்த ஃபார்ம்ல என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் இந்த ஃபார்ம்ல ஒருத்தருடைய தனிநபர் தகவல்கள் ஏற்கனவே ஃபில் பண்ணப்பட்ட தகவல்கள் இருக்கும் அதாவது இப்போ இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் அடையாள அட்டை எண் அதாவது ஓட்டர் ஐடி நம்பர் அட்ரஸ் இது எல்லாமே ப்ரீ பிரிண்டடாக இருக்கும் ஏற்கனவே அச்சிடப்பட்டு இந்த ஃபார்மை தான் வந்து உங்கள் வீட்டில் பிஎல்ஓ ஆஃபீஸர் கொடுப்பாங்க அந்த பிஎல்ஓ உடைய நேம் அவருடைய ஃபோன் நம்பர் இதில் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கும் கியூஆர் கோட் பழைய ஃபோட்டோ இப்போ புது ஃபோட்டோ இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த இந்த ஃபார்மை மொத்தம் மூணாக பிரிச்சுருக்காங்க ஒன்று இந்த ஃபார்மை யாருக்கு தராங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணணும் ரெண்டாவது இந்த ஃபார்ம் வாங்குகிற நபர் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டர் லிஸ்ட்லையும் இருந்தார் அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸை இதில் ஃபில் பண்ணணும் இல்லை இவருடைய டீட்டெயில்ஸ் இல்லை இவருக்கு வயது ஒரு நாற்பத்தி ஒன்று கீழே தான் இருக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டர் லிஸ்டில் ஒரு பேர் இருந்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்னா அவருடைய உறவினர் தாய் தந்தையர் இந்த மாதிரி விவரங்களை நீங்கள் ஃபில் பண்ணணும் ஸோ இந்த போ இந்த ஒ ஒட்டுமொத்த ஃபார்மை மூணாக பிரிச்சுருக்காங்க இதில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் ஆதார் எண் கேட்டிருக்காங்க ஆனால் விருப்ப தேர்வு நீங்கள் விரும்பினா தரலாம் அப்படின்றது தான் இங்கே மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க அண்மை காலமாக கைபேசியில் தான் எல்லாருடைய தகவலும் அதாவது உங்களுடைய போலிங் ஸ்டேஷன் எங்கே இருக்குது இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே மொபைல் நம்பருக்கு வந்தால் கண்டிப்பாக கொடுக்கணு தந்தையுடைய பெயர் தாயுடைய பெயர் தந்தையுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் இருந்தால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி தாயாருடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் இருந்தால் மென்ஷன் பண்ணலாம் ஒரு வேளை திருமணமான பெண்ணாக இருந்தால் துணைவருடைய பெயர் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க அதே மாதிரி அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இந்த இந்த டீட்டெயில்ஸ் மாதிரி தான் இதுவும் இருக்குது இதுவும் இதுவும் சேம் டீட்டெயில்ஸ் தான் இருக்க வாய்ப்பு இருக்கு அடுத்ததாக ஒருவேளை உங்களுடைய ஏஜ் நாற்பத்தி ஒன்றுக்கு மேலே இருக்குது நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சிருந்தீங்க அப்பவே உங்களுடைய நேம் வந்து ஓட் இருந்தது அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க ஃபில் பண்ணணும் ஸோ அப்ப இருந்த வாக்காளர் அடையாள அட்டையுடைய என்ன நீங்க மென்ஷன் பண்ணணும் அதுல அந்த ஓட்டர் ஐடியில சட்டமன்ற தொகுதி எண் பாகம் எண் வரிசன் எல்லாமே மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கும் இதை கண்டிப்பா குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சட்டமன்ற தொகுதியுடைய பேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒருவேளை என்கிட்ட இது கிடையாது என்னோட ஏஜ் வந்து ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு தான் ஆகுது அப்படின்னா உங்களுடைய பெற்றோருடைய விவரத்தை கேட்குறாங்க அதாவது உங்களுடைய பெற்றோர் ரிலேஷன்ஸ் யாராவது இதுல உங்க இந்த வாக்காளர் பட்டியல் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்தா அவங்களுடைய பெயர் இங்கே மென்ஷன் பண்ணணும் வாக்காளருடைய புகைப்பட அடையாள அட்டையில் இருந்தால் நீங்க கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க அவர் என்ன உறவு முறை ஆறாரு உறவு முறை எந்த மாவட்டம் மாநிலம் அப்படின்ற விவரத்தை நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க அவங்களுடைய டீட்டெயில்ஸும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க ஸோ இந்த மாதிரி பெற்றோருடைய டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியாது அப்படின்னா இதுக்குன்னு ஒரு செப்பரேட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க ஓட்டர்ஸ் இசிஐ டாட் இன் அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் அந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் தேடி எடுக்க முடியும் ஒருவேளை எனக்கு எந்த டீட்டெயில்ஸுமே சிரமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பூத் லெவல் ஆஃபீஸரை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட தேவையான உதவிகளை பெற்றுக்கலாம் ஸோ இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அந்த ஓட் லிஸ்டில் உங்கள் பேர் இருந்தாலுமே இதை நீங்கள் ஃபில் பண்ணி தரலை அப்படின்னா உங்களுடைய பெயர் அதில் பெறாது ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு